தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துக்கு பக்கத்தால் ஒரு சுடுகாடு ஒன்று இருக்குது. கரெக்டாக நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு பணத்தை புதைச்ச அந்த சமாதி மேலே ஒருத்தர் சிகரெட் அடிச்சிட்டு இருக்கிறாரு. அவர் பேர் பேச்சியப்பன். அவர் வேற யாரும் இல்லை, சுடுகாட்டுக்கு வர பணத்தை புதைக்கிறது எரிக்கிறது போன்ற வேலைகள்லாம் செஞ்சுட்டு வர வெட்டியான். இதுதான் அவருடைய வேலை. ஆனால் நைட்டு பன்னெண்டு மணிக்கு அந்த சமாதிக்கு மேலே உட்காந்து சிகரெட் அடிக்க என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த ஊர் பண்ணையாரு இவர்கிட்ட ஏயா எப்போ பார்த்தாலும் தண்ணியை போட்டு நைட் டைமில் காவல் காக்காம போய் படுத்துக்கிற, இப்போ பாரு ஏதோ நாயோ நரியோ அந்த மூணு சமாதியை தோண்டி இருக்குது, பாதியை தோண்டிட்டு பாதி அப்படியே விட்டுருக்கு, இதுதான் நீ காவல் காக்கிற லட்சணமா அப்படின்னு சொல்லி அந்த பண்ணையார் அவரை திட்டுறாரு. அதுக்கப்புறமா ஒழுக்க மரியாதையாக ஒழுங்காக காவல் காத்துட்டுரு, அப்படி இல்லைன்னா உனக்கு பதிலாக வேற யாராவது போட்டுருவ அப்படின்னு சொல்லும்போது, இல்லையா நான் இனிமேல் ஒழுங்காக கவனிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைன்னா நீ ஒன்று பண்ணு, நைட் டைமில் நீ முழிச்சிட்டு இந்த சுடுகாட்டை முழுசும் கண்ட்ரோலாக பார்த்துட்டு இரு, பகல் டைமில் என்னோட ரெண்டு மூணு ஆட்களை நான் போடுறேன், இதுக்கப்புறமாவது ஊர் ஒழுங்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுடுகாட்டில் வேலை செய்கிற அந்த வெட்டியான் கிட்ட திட்டிட்டு அந்த பண்ணையார் சொல்லியிருக்காரு. இதனால தான் நைட்டு முழுவதும் அவர் தூங்காமல் கண்ணை முழிச்சிட்டு இருக்கிறாரு. இப்போ ஒரு சமாதி மேலே உட்காந்துட்டு அவர் சிகரெட் அடிச்சிட்டு இருக்கிறாரு. நைட்டு பன்னெண்டு மணி வாக்கில் நல்லா இருட்டும் கூட. அப்போது ஒரு சத்தம் வந்தது. அந்த சத்தம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த சமாதி மேலே இருந்து வருது. என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதை அப்படியே எந்திரிச்சு அவர்கிட்ட வந்து நெருங்குது. அவர்கிட்ட வந்து நெருங்கின உடனே அவர் அப்படியே தடவி கொடுக்குறாரு. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கருவா அப்படிங்கிற அந்த நாயோட பேர், அவருடைய காவலாளி போல. அந்த நாய்கிட்ட அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதுக்கப்புறமா எனக்கு தூங்காமையில இருக்க முடியாது, பண்ணையார் சொன்னதுக்காக நான் பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருக்கேன், இதுக்கப்புறம் கருவா நீ தான் வந்து இந்த சுடுகாட்டை பார்த்துக்கணும், நான் போய் தண்ணியை போட்டு படுத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பேச்சியப்ப தண்ணி அடிக்கிறதுக்காக பாட்டிலை தொலாவி தொலாவி போய் பார்த்துருக்கான். ஆனால் பாட்டிலே கிடைக்கல. இருந்த எல்லா பாட்டிலையும் குடிச்சே தீர்த்துருக்காரு. அதுக்கப்புறமா எல்லா பாட்டிலையும் இருக்கிற அந்த கொஞ்சம் கொஞ்சம் சாராயத்தை சேர்த்து வச்சு ஒரு கிளாஸில் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு சத்தம் புஸ்ஸு புஸ்ஸுங்குது. என்னடா அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறாரு. கருப்பாக வளைஞ்சு நெளிஞ்சுக்கிட்டு அந்த குடிசையில் இருக்கிற ஓட்டையிலிருந்து உள்ளே இருந்து எட்டி பார்க்குது அந்த கருநாகம். இது வேற இப்போ வந்து தொல்லை பண்ணிகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக ஒரு கம்பு எடுத்து அந்த பாம்பை அப்படியே தூக்கி கொண்டு போயிட்டு வெளியில் வந்து போட்டுறாரு. போட்டதுக்கப்புறமா என்ன பண்ணுறாருன்னா மறுபடியும் சாராயத்தை ஊற்ற ஆரம்பிக்கிறாரு. அப்போது அந்த காவலுக்கு விட்டுட்டு போன அந்த நாய் என்ன பண்ணுதுன்னா ஊன்னு ஒரு ஊளை விடுது. ஐயையோ, இந்த காவலாளி நாய் வேற திடீர்னு ஊளை விடுதே, என்ன எழவோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சரி கிடக்கட்டும், நம்ம சரக்கை வந்து குடிச்சிட்டு அப்புறம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரக்கை ஊற்ற ஆரம்பிக்கிறாரு. அப்போது அந்த நாய் என்ன பண்ணுதுன்னா திடீர்னு குடிசைக்கு முன்னாடி வந்துட்டு வல்லு வல்லுன்னு குலைக்க ஆரம்பிச்சிருது. ஏ கருவா, உனக்கு வேற வேலையே இல்லையா, இந்த நேரத்தில் வந்து ஏன் குலைச்சிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து எட்டி பார்க்குறாரு. அப்போது திடுதிப்புன்னு அந்த நாய் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகுது. அது எங்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு சமாதிக்கு தான் கூட்டிகிட்டு போகுது. அந்த சமாதியை பார்த்துக்கிட்டிங்கன்னா பாதி தோண்டி இருக்குது. அப்போது அவருக்கு ஒரு சந்தேகம், என்னடா இது, நாம் இங்கே இருக்கோம், கருவாவை காவலுக்கு விட்டுட்டு போயும் கூட இந்த மாதிரி சமாதியை பாதியாக தோண்டி இருக்காங்களே, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரே ஒரு சந்தேகம். அப்படியே படார்னு திரும்பி பார்க்கும்போது ஒரு பொண்ணு முடியை விரித்து போட்டு படார்னு முன்னாடி வந்து நிற்கிது. ஐயோன்னு சொல்லிட்டு பயந்து அலற ஆரம்பிச்சிடுறாரு இவர். குடிபோதையில் இருந்தாலுமே திருப்பி நல்லா உத்து பார்க்குறாரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெண்டு பொண்ணுங்க தவறுதலாக ஒரு தீ விபத்தில் எரிஞ்சு போயிருச்சு. அந்த பொண்ணுங்களை அந்த சமாதியில தான் புதைச்சிருப்பார் போல. அந்த பொண்ணுங்களோட அம்மா தன்னுடைய ரெண்டு பொண்ணுங்களும் தீயில கருகி இறந்ததை பார்த்ததுனால அந்த அம்மாவிற்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் சுயநினைவோட அந்த அம்மா இருந்ததுனால அந்த பொண்ணுங்க புதைச்சிருக்க இடத்துக்கு வந்து அந்த அம்மா தான் வந்து அந்த சமாதியை தோண்டி இருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த ஏன் தோண்டுன அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை பிடிச்சி இவர் திட்டுறாரு. ஏம்மா நீ தேவையில்லாமல் இந்த இடத்த வந்து தோண்டி என்னைய இந்த பண்ணையார்கிட்ட திட்டு வாங்க வைக்கிறியா, முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா, நீ தானே என்னுடைய பொண்ணுங்களை இந்த இடத்துல வந்து புதைச்ச. ஆமாம், நான் தான் புதைச்சேன், நான் தான் அன்னைக்கு திரும்பவும் உன்னைய வீட்டில் கொண்டு போய் விட்டேன், மறுபடியும் உன்னை வீட்டில் கொண்டு போய் விடுறேன் வா. அந்த பொண்ணை கொண்டு போயிட்டு திரும்பவும் வீட்டில் கொண்டு போய் விடுறாரு. திரும்பி வரும்போது அந்த ஒயின் ஷாப் வழியே வராரு. சரி, ஒயின் ஷாப்பு ஓப்பனில் இருந்தால் திரும்ப ஒரு கட்டிங் போய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவை போய் தட்டுறாரு. அவங்களும் போதையில் இருப்பாங்க போல். இவனுங்க வேற இந்த நேரத்தில் சாத்தி வச்சுட்டானுங்க. கடையை வேற திறந்து வச்சானுங்கன்னா காசை வாரி அள்ளலாம்ல, இவனுங்க வேற அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்களை திட்டிட்டு திருப்பியும் நம்ம ஆள் என்ன பண்ணுறாருன்னா திருப்பி சுடுகாட்டுக்கே வராரு. அங்கே ஒரு மூணு குழி அரை இதில் தோண்டி கிடக்குது. இவர் அங்கே வர்றதை பார்த்துட்டு அந்த தோண்டின ஆட்கள் எல்லாருமே ஓடி போயிடுறாங்க. இவர் காவலுக்கு வச்சுட்டு போன அந்த கருவா நாயும் ரத்த வெள்ளத்தில் செத்து கிடக்குது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவர், எவனா இருக்கும், ஒருவேளை பேய் நடமாட்டமாக இருக்குமா இல்லை ஆட்கள் நடமாட்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரே சந்தேகம். பேயாக இருந்ததுன்னா நாம் இத்தனை காலத்தில் இந்த சுடுகாட்டில் நம்ம வாழ முடியாதே, இது வேற ஏதோ சங்கதி அப்படின்னு சொல்லிட்டு இவர் திரு திருன்னு முழிக்கிறாரு. மறுநாள் அந்த பண்ணையார் வந்து பார்க்கறதுக்குள்ள நாம் எப்படியாவது இந்த குழியை மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அந்த குழியை மூடுறாரு. மூடுனதுக்கப்புறம் நேராக போயிட்டு அந்த குடிசையில் இருக்கிற எல்லா பாட்டிலையும் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் சரக்கை ஒரு சின்ன கிளாஸில் ஊற்றிட்டு மறுபடியும் தண்ணியை போட்டுட்டு படுத்துடுறாரு. அடுத்த நாள் வந்து பண்ணையார் வந்து பார்க்கும்போது நாய் செத்து கிடக்கிறத பார்த்து அவரை ரொம்ப திட்டுறாரு. என்னையா பண்ண, நாய் செத்து கிடக்குது, ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது, நான் ஒன்றும் பண்ணலையா, எவனோ வந்து குழியை தோண்டி இருக்கிறாங்க, இல்லை பேய் கீது வந்து எதாவது தோண்டி இருக்குதான்னு தெரியல, என்னோட நாயையும் கொன்று போட்டு போயிட்டாங்க அப்படின்னு பேச்சியப்பன் புலம்புறாரு. உடனே பண்ணையாருக்கு கோபம் வந்துடுது. ஏயா, உன்னைய ஒழுங்காக ஒரு வேலையை பார்க்க சொன்னால் நீ ஒழுங்காகவே பார்க்க மாட்டேங்கிற, இதுக்கப்புறமா உன்னைய வேலையில் வைக்கணுமா வேண்டாமானே ஒரு சந்தேகமாகவே இருக்குது அப்படின்னு அந்த பண்ணையார் சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, நான் பார்த்துக்கிறேன், கருவா போனால் என்ன, நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி ஒழுங்காக பார்த்துக்கோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு செலவுக்கு காசு கொடுத்துட்டு ஒரு ஆயிரம் ரூபாயை எடுத்து கொடுக்குறாரு. இவரும் வாங்கி பேக்கெட் ஜோப்புக்குள்ளே போட்டுட்டு டெய்லி ஒரு கட்டிங் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்த காசெல்லாம் மொத்தமாக சரக்கு பாட்டிலாக வாங்கிட்டு வந்து குடிசைக்குள்ளே வச்சிடுறாரு. அதுக்கப்புறமா வழக்கம் போல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த சரக்கு எல்லாத்தையுமே பெட்டிக்குள்ளே அடுக்கி வச்சுட்டு ஒரு சரக்கை மட்டும் எடுத்துட்டு ஒரு பாட்டில் சரக்கை அப்படியே குடிச்சிட்டு போதையில் படுக்கலாம்னு சொல்லிட்டு போகிறாரு. அந்த சமயத்தில் திரும்பவும் அந்த கருநாகம் உள்ளே வருது. இது வேற திருப்பி திருப்பி வருது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பாம்பை அப்படியே பிடிச்சு கொண்டு போயிட்டு நேராக அந்த காம்பவுண்டுக்கு வெளியில் விட்டுறாரு. இதுக்கப்புறம் மறுபடியும் அவர் படுக்க ஆரம்பிச்சிடுறாரு. படுக்க ஆரம்பிச்சனே கொஞ்ச நேரத்தில் ஒரு விதமான சத்தம் அவருக்கு கேட்குது. அவருக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா இது, இப்போதான் படுத்தோம், அதுக்குள்ளே சத்தமா அப்படின்னு சொல்லிட்டு குடிசையை விட்டு வெளியே வந்து பார்க்குறாரு. அங்கே மூணு பேர் தலையில் துண்டை கட்டிட்டு முகத்தை மறைச்சிக்கிட்டு ஒரு பணத்தை புதைச்ச குழியை தோண்டிட்டு இருக்கிறாங்க. இவர் பார்த்ததும் உடனே எவன்டா அது குழியை தோன்றது அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. சத்தத்தை கேட்ட உடனே உடனே எல்லாருமே பதறி அடைச்சிட்டு அங்கிருந்து ஓடிடுறாங்க. ஓடுனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒருத்தரை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அங்கிருந்து கால் தடுக்கி உடனே ஒரு குழியில போய் விழுந்துடுறாரு. குழியில போய் விழுந்ததுக்கு அப்புறமா அவங்களும் ஓடி போயிடுறாங்க. இவர் அந்த குழியில விழுந்தது அவருடைய காலு உள்ள மாட்டிக்குது. எப்படியோ முயற்சி பண்ணி காலை எடுத்துடலாம் அப்படின்னு காலை பிடிச்சி இழுக்கிறாரு. அந்த காலை பிடிச்சி இழுக்கும்போது ஒரு பெரிய நெக்லஸ் ஒன்று அவருடைய காலில் இருந்து வருது. அந்த நெக்லஸை கையில் எடுத்து பார்த்துட்டு என்னடா இது தங்க மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. அது தங்கம்னு அவருக்கு தெரியுது. அதுக்கப்புறம் தான் இவருக்கு ஓஹோ ஏதோ ஒரு சங்கதி இருக்கு இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தோண்டி விட்டுட்டு போன அந்த குழியை இவர் தோண்ட ஆரம்பிக்கிறாரு. உள்ளே தோண்டினதுமே அதுக்குள்ளே ஒரு பெட்டி இருக்குது. அந்த பெட்டிக்குள்ளே நிறைய தங்க நகைகள்லாம் இருக்குது. என்னடா இது இவ்வளோ தங்க நகைகள் இங்கே இருக்குது, ஓஹோ ஒருவேளை இதுக்கு தான் வந்து இங்கே தோண்டிட்டு இருக்காங்களா, என்ன சங்கதி ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் என்ன பண்ணுறாருன்னா அதுக்கப்புறமா பக்கத்தில் இருக்கிற இன்னொரு குழியும் தோன்றாரு. அந்த குழியும் தோண்டி அதுலேயும் தங்கம் கிடைக்குது, அதை எடுக்கிறாரு. இது எல்லாத்தையுமே சேர்த்து பார்த்தா ஒரு மூட்டை கணக்கில் தங்கம் அவருக்கு கிடைக்குது. அதுக்கப்புறமா இந்த நகைகளை ஒரு ஓரமாக அவனோட குடிசையில் ஒளிச்சு வைக்கிறாரு.
இதுக்கப்புறமா அந்த பண்ணையார் என்ன பண்ணுறாருன்னா, இவர் தோண்டி வச்சிருந்த அந்த குழியை மூடுறத அந்த பண்ணையார் பார்த்துட்றாரு. குழி எப்போவுமே வந்து மூடின மாதிரி தானே இருக்கும், ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுதே, ஏதோ சங்கதி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சரி அவர்கிட்ட நம்ம கேட்கக்கூடாது, கேட்டால் நாம் மாட்டிக்குவோம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த பண்ணையார் அங்கேருந்து போயிடுறாரு. மறுபடியும் அடுத்த நாள் என்ன பண்ணதுன்னா இருட்டிடுது. அதே நைட்டு பன்னெண்டு மணி வாக்கில் மறுபடியும் அந்த திருடனுங்க வரானுங்க. இந்த தடவை இவனை விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடிசுக்குள்ளே போகிறாங்க. ஃபுல் போதையில் இருக்கிற அவரை பிடிச்சி கட்டி போட்டுறாங்க. இவரை கட்டி போட்டுட்டு அந்த குழியை தோண்டி பார்க்குறாங்க. அதில் ஒரு தங்கம் கூட இல்லை. எங்கடா போச்சு தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு வேளை இவன் தான் நேத்தைக்கு எடுத்திருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு மப்பில் இருந்த அவர் மேலே தண்ணி எடுத்து ஊற்றி மப்பை தெளிய வைக்கிறாங்க. தெளிஞ்சதுக்கப்புறம் அவரை விசாரிக்கும் போது இவர் தான் அந்த தங்கத்தை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அதுக்கப்புறம் எப்படியும் அவங்கிட்ட இருந்து தங்கத்தை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அடித்து உடச்சி தங்கத்தை வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா, அதில் பாதியை கொஞ்சம் வேற ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருக்கிறார் போல. இவங்களுக்கு கொஞ்சம் தங்கம் தான் கிடச்சிருக்கு. சரி, கையில் கிடைச்ச தங்கம் போதும் அப்படின்னு நினச்சிட்டு இவங்க மூணு பேரும் தப்பிக்க போகிறாங்க. அந்த நேரம் கரெக்டாக பண்ணையாரும் உள்ளே வந்துடுறாரு. நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு, இந்த கூட்டு களவாணிங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த தங்கத்தை திருடி இருக்காங்க. இப்போ அந்த மூணு பேரையும் பிடிச்சி விசாரிக்கிறாங்க. இந்த மூணு திருடனுங்களில் ஒருத்தனுடைய மனைவியின் மூலமாக இந்த விஷயம் பண்ணையாருக்கு தெரிய வந்திருக்கு. அந்த திருடனுங்களுக்கும் இந்த சுடுகாட்டில் தான் கோவிலுக்கு தேவையான நகைகளை மறைச்சி வச்சிருக்கிறாரு அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வருது. பண்ணையாருமே இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவரும் ரெண்டு கூட்டு களவாணிகளை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு. இதுக்கப்புறமா அந்த மூணு திருடனுங்களையும் கொன்று அங்கே இருக்க அதே சமாதியில் புதைச்சிட்றாங்க. அந்த திருடனுங்க எடுத்துட்டு போன அந்த தங்கம் மட்டும்தான் பண்ணையாருக்கு கிடைக்குது. மீதி எங்கடா போச்சு அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது தான் நம்ம பேச்சி அப்பனை பிடிக்கிறாரு. டேய் மரியாதையாக சொல்லிடு, நீ தான் தங்கத்தை திருடி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை விசாரிக்க போகும்போது அங்கே கருநாக பாம்பு உள்ளே இருக்குது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, பேச்சியப்பன் இந்த கருநாக பாம்பை கையாலேயே பிடிச்சிடுறாரு. கையால் பிடிக்கும் போது பேச்சியப்பனை பாம்பு கொத்திடுது. அதுக்கப்புறம் பண்ணையார்கிட்ட போகுது, பண்ணையாரையும் பாம்பு கொத்திடுது. இதை பார்த்ததும் பண்ணையார் கூட வந்த ஆட்கள் எல்லாருமே தெரிச்சு ஓடிடுறாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் இவங்க ரெண்டு பேருமே செத்ததை ஊர் பொதுமக்கள் எல்லாரும் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இங்கே செத்து கிடக்குறாங்க, நகைகள்லாம் இங்கே கிடக்குது அப்படின்னு போலீஸுக்கு தகவல் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அங்கே போலீஸு வந்தது. நகைகள் எல்லாத்தையும் பறிமுதல் செஞ்சுட்டு செத்து போனவங்களையும் போலீஸு தூக்கிட்டு போயிடுறாங்க.
இது ஒரு அருமையான கதையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்றைக்குமே பேராசை பெருநஷ்டம்தான். அந்த பேச்சியப்பனுக்கு கிடைச்ச நகையை வச்சுட்டு அவர் வேற ஏதாவது பண்ணியிருக்கலாம். ஆனால் அது திருட்டு நகை. கண்டிப்பாக அந்த பண்ணையாருக்கும் இதில் உரிமை கிடையாது. அது வந்து கிராம மக்கள் சார்பாக கோவிலுக்கு போடப்பட்ட நகை. அந்த நகை கோயிலுக்கு தான் சொந்தமானது. அதை யார் திருடணும்னு நினச்சாலுமே எல்லாருக்குமே ஆபத்து தான் வரும். இதுதான் இந்த கதையின் மூலமாக சொல்ல வருவது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.